கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள அம்பாரம்பாளையம் பகுதியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சாமிநாதன், ஆழியாறு ஆற்றை நீர் ஆதாரமாக கொண்டு வாய்க்கால்கள் பராமரிப்பு, தூர்வாரும் பணிக்கு பத்து கோடி ரூபாய் அனுமதி கேட்டு முதலமைச்சருக்கு கோப்பு செல்ல இருப்பதாகவும் விரைவில் அனுமதி கிடைக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
பராமரி அது வந்து தூர்வாரதுக்காக உடுமலைப்பேட்டை நிகழ்ச்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்தபோது பத்து கோடி ரூபாய் அறிவித்தார்கள். அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. அதாவது நிதி ஒதுக்குகிற சூழ்நிலை வந்திருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கோப்பு செல்ல இருக்கிறது. இன்றுடன் அதற்கு அனுமதி கிடைத்துவிடும். அதிகாரியுடைய பரிசீலனை இருக்கிறது. அதே அது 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 வந்து தூர்வாருகிற பணி. உடைப்பு ஏற்பட்டது என்பது அது ஏற்கனவே நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. அதில் பராமரிப்பு பணி தேவைப்பட்டது. அந்த நேரத்தில் அந்த உடைப்பு ஏற்பட்டு கொஞ்சம் சேதாரம் ஏற்பட்டு விட்டது. தண்ணீர் கொஞ்சம் வீணாகிவிட்டது. உடனடியாக அது ஒரு உப்பாறு அணையில் திறந்து விட்டு, ஆற்றில் திறந்து விட்டு அதை நீர்வளத்துறை அமை அதிகாரிகள் அதை சரி பண்ணி விட்டார்கள். பணிகள் விரைவாக நடைபெற்று வருகிறது, பராமரிப்பு பணி. எனவே ஒரு ஒட்டுமொத்தமாக சுமார் நாலாயிரம் கோடி ரூபாய்க்கான ஒரு புனரமைப்பு பணி, காங்கிரீட்டில் அதே போல் பழுதடைந்த மதகுகள் சரி செய்வது, இதுக்கெல்லாம் திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய நிதியும் மாநில அரசினுடைய நிதியும் பெற்று அதை செய்வதற்கு அரசு முயற்சி செய்கிறது.